சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம் இங்கே தனம் வந்துட்டு தமிழோட பிறந்தநாளில் இந்த ஈஸ்வரியத்தை இப்படி கெடுத்து விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தனம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க எதுக்கு இப்படி பண்ணாங்க அவங்கள பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தையாவது நறுக்குன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பார்த்தா விறுவிறுன்னு ஈஸ்வரி ரூமுக்கு போகிறாங்க அங்க பார்த்தா ஈஸ்வரியும் போஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஏமா அந்த தமிழ் செல்வி பிறந்தனால கொண்டாடுறா இல்லை என்ன கன்றாவிய வேணா கொண்டாடிட்டு போய் தொலைறா அது நமக்கு தேவையாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஈஸ்வரி கிட்ட கேட்கவும் டேய் அவளை வீட்டுக்குள்ள ஈஸியா அப்படியெல்லாம் விட்டுற முடியுமாடா அவளுக்கு பிறந்த நாள் ஒன்று தான் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும் எம்மா அவ மட்டும் அந்த காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வரலன்னு வையி இன்னைக்கு நீ இங்கே உயிரோடு நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும் அவ என்னமோ மருந்து எடுத்துகிட்டு வந்தாதான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அவகிட்ட இருந்து புத்திசாலித்தனமா அவளை அடித்து மயக்கமாக்கி அவகிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தது நீ தானாடா இப்போ இங்கே இருக்கிற எல்லார் கண்ணுக்கும் நீ தானே மருந்து கொண்டு வந்த தெய்வம் ஆனாலும் நீ ஒருத்தனே போதும் போலையாடா ஒன்றை காட்டி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் போஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க இதை தனம் வந்துட்டு அப்படியே முழுசாக எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க அடா பாவி அதான் அக்கா தலையில் யாரோ அடித்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிச்சா அக்கா தலையில் அடித்தது இவன்தானா படுபாவி அக்காவுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேர் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டானே இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலே போதுமே ராஜாங்க மாமா அக்காவோட பிறந்தநாளை ஜாம் ஜாம்னு கொண்டாடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு தனம் யோசிக்கிறாங்க ஆனா இவங்க வாயாலேயே இந்த உண்மையை சொன்னா வீட்ல வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நம்புவாங்க இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க யோசிச்சுக்கிட்டு இங்க அவுட் ஹவுஸ்ல வந்து உட்காந்துருக்காங்க அப்போந்தான் பார்த்தா தமிழ் வந்துட்டு அவங்க பேக்கில் இருந்து ஸ்மைலிங் கேஸ் எடுக்கிறாங்க அதை பார்த்துட்டு தனம் கேட்குறாங்க என்னக்கா இது உன் பேக்கில் பாட்டிலில் ஏதோ வச்சுருக்க இது அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும் அதுவாக தனம் அது வந்து ஸ்மைலிங் கேஸ் ஸ்மைலிங் கேஸ்னா உனக்கு என்னென்னு தெரியுமா அது என்னென்னா சிரிப்பு வர வைக்கக்கூடிய மருந்துன்னு சொல்லலாம் இந்த மருந்தை யாராவது லைட்டாக மோந்து பார்த்தாலே போதும் அதுக்கப்புறம் அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க நினைவில் இருக்க மாட்டாங்க நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லுவாங்க சொல்ல போனால் உண்மையை கூட சொல்லுவாங்க ஆனால் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட தமிழ் சொல்லவும் நமக்கு இது ஒன்று போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா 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 எனக்கு இதை மட்டும் கொஞ்சம் தாரியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் தமிழ் கிட்ட கேட்கவும் ஏய் இதை எதுவும் பண்ணிடாத இது கொஞ்சம் கிரிட்டிக்கல் யாருக்கிட்டேயும் எதுவும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அக்கா நான் யார்கிட்டயும் எதுவும் கொடுக்க மாட்டேன் எனக்கு இதை மட்டும் கொஞ்சம் நேரம் தாயேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் சரி இந்தா என்கிட்ட திரும்ப கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ஆ சரிக்கா நான் திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பார்த்தா அந்த ஸ்மெலிங் கேஸை எடுத்துக்கிட்டு நேராக ஈஸ்வரி ரூமுக்கு வாராங்க அத்தை உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு தனம் கிட்ட கேட்கவும் ஏய் நீ எதுக்கு இப்போ இங்கே வர அப்படியே வெளியே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் சரிங்கத்தை நீங்கள் கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய தனம் கூப்பிடவும் எதுக்கு இப்போ என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எரிச்சலோட கேட்கவும் இல்லைத்த இங்கே கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட தனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்போந்தான் பார்த்தா ராஜாங்கம் மோகனா அப்பத்தா மலரு சாவித்திரி தாமரன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஹாலில் உட்காந்துருக்காங்க கொஞ்சம் ஹால் வரைக்கும் வாங்கலேற்ற அப்படின்னு சொல்லிட்டு தனம் கூப்பிடவும் என்னடி ஏன் இப்போ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோவப்படுறாங்க தனம் மறுபடியும் கூப்பிடவும் சரி இப்போ என்ன ஹாலுக்கு தானே வரணும் வரேன் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா தனம் பின்னாடி வாராங்க ஈஸ்வரி ஹாலுக்கு வரவும் ம் ஹாலுக்கு வந்துட்டீங்களா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே இருக்காங்க அப்படின்னு தனம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அத்தை இதை மட்டும் கொஞ்சம் உங்கள் மூக்கு கிட்டே வைங்கலே அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் என்ன இது இது என்ன செண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா அந்த ஸ்மைலிங் கேஸை மோந்து பார்க்குறாங்க அதை மோந்து பார்த்ததுமே அந்த மருந்து பார்த்தா வேலை செய்ய ஆரம்பிச்சிருது அந்த சிரிப்பு மருந்தை மோந்து பார்த்ததுமே ஈஸ்வரியை பார்த்தா சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க அவங்க பாட்டுக்கு சிரிச்ச மெனக்கி இருக்காங்க என்ன மதினி என்னாச்சு ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஈஸ்வரியை பார்த்தா சாவித்திரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க ஏய் எதடி மதினி கிட்ட காமிச்ச அவங்க திரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை போட்டு சாவித்திரி திட்டவும் ஒன்றும் இல்லை கொஞ்சம் நேரம் எல்லாரும் பொறுமையாக இருங்க இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் அப்படி என்னடி உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஈஸ்வரியத்தை அன்னைக்கு போஸ் மாமாவா எல்லாரையும் காப்பாத்துறதுக்கே அந்த காட்டுக்குள்ளே இருந்து மருந்து எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும் ஆமா போஸ் தான் எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்லவும் உண்மையை சொல்லுங்கத்த உண்மையிலேயே போஸ் மாமாவா எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும் ஆமாண்டி போஸ் தான் எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்லவும் சரிங்கத்த யாருக்கிட்ட இருந்து போஸ் மாமா மருந்து எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும் யாருக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்தான் வேற யாரு தமிழ் கிட்ட இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தான் தமிழ் செல்வி தான் மருந்து எடுத்துகிட்டு வந்தாள் அவ மருந்து எடுத்துகிட்டு வந்த விஷயம் என் பிள்ளைக்கு தெரிஞ்சு அவ தலையில் கட்டையால் அடித்து அவளை மயக்கமாக்கி போஸ் தான் தமிழ்கிட்ட இருந்து மருந்து எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா எல்லா உண்மையையும் நடுகாலில் வச்சு எல்லார்கிட்டையும் போட்டு உடைச்சிடுறாங்க அதை கேட்டதும் ராஜாங்கம் மோகனா மலர் அப்பத்தான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோபம் பார்த்தா பயங்கரமா வருது சாவித்திரி வந்துட்டு இவளே இவள் வாயால் சிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க ராஜாங்கத்தை பார்த்தா கோபத்துல கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காரு ஆனா ஈஸ்வரிய பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா மாமா அக்கா எந்த தப்புமே பண்ணல ஆனா அக்கா ஏதோ தப்பு பண்ண மாதிரி அக்காவோட பிறந்த நாளை கொண்டாட விடாமல் அக்காவோட பிறந்த நாளைக்கு வாங்கின கேட்க இவங்க எப்படி தூக்கி கீழே போட்டாங்க உப்பம் பாத்தீங்களா இவங்க வாயாலே சொல்லிட்டாங்க அக்கா தான் மருந்து எடுத்துட்டு வந்ததுன்னு நீங்க உசுறு பழைக்கிறதுக்கு காரணமே அக்கா தான் அக்கா கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா அந்த மருந்த இவங்க பையன் வந்துட்டு தலையில அடித்து அக்காவை மயக்கமாக்கி அந்த மருந்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து நல்ல பேரை வாங்கியிருக்காரு பாருங்க மாமா அக்கா எந்த தப்புமே பண்ணலை அக்கா நல்லதுதான் பண்ணியிருக்கா உப்பவாவது அக்காவை புரிஞ்சுக்கோங்க மாமா அக்கா எந்த தப்புமே பண்ணல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட தனம் அழுதுகிட்டே சொல்லவும் ராஜாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் அப்பந்தான் உண்மை தெரிஞ்சதுனால தனம் நீ போய் தமிழ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க இந்தா கூட்டிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பார்த்தா வேகமாக ஓடி போய் தமிழுக்கிட்ட அக்கா உன்னை பெரிய மாமா கூப்பிட்டாரு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் யாரு ராஜாங்கம் மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ஆமாக்கா அவர் தான் கூப்பிட்டாரு வா அப்படின்னு சொல்லிட்டு தனமும் தமிழும் இங்கே வாராங்க தமிழ் வரவும் மோகனா வந்துட்டு தமிழை கட்டி பிடிச்சி மகராசி என் தாலி பாக்கியத்தை காப்பாற்றி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் என்ன என்னத்தை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் தமிழே எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு மருந்து எடுத்துட்டு வந்தது நீ தானடி உன் தலையில கட்டையை வச்சு அடித்து மயக்கமாக்கி உன்கிட்ட இருந்து மருந்தை திருட்டு வந்திருக்கான் இந்த படுபாவி பையன் போசு அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்தான் சொல்லவும் அப்ப எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க இங்கே தனம் வந்துட்டு அப்பாடி அக்காவை பத்தின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இனி அக்கா பிறந்தனால எல்லாரும் கொண்டாடுவாங்க அக்காவும் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு தனம் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க